5/2/2024 திங்கட்கிழமை திருச்சியில் நடைபெற்றது. இதில் மிக முக்கியமான ஆன்மீக வழிபாட்டுத்துறை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஒன்று, தமிழ்நாட்டு திருக்கோயில்களில் தமிழ் மந்திரங்களை சொல்லி கருவறை, வேள்விச்சாலை, கோபுர கலசம் ஆகிய இடங்களில் வழக்கமான அர்ச்சனைகளும் குடமுழுக்குகளும் நடத்தப்பட வேண்டும் என்பது தமிழ் தெய்வத்தமிழ் பேரவையினுடைய கோரிக்கை. இதை தஞ்சை பெருவுடையார் கோயில், கரூர் பசுபதீஸ்வரர் கோயில் ரெண்டு கோயில்களுக்கும் குடமுழுக்கு நடந்தபோது 2020 ஆண்டு இரண்டு தீர்ப்புகள் தெய்வத்தமிழ் பேரவை செயற்குழு உறுப்பினர்கள் போட்ட வழக்கில் பெற்றோம். நாங்கள் முழுக்க முழுக்க தமிழ் வழி நடக்க வேண்டும், நடத்த வேண்டும் என்று கோரினோம். ஆனாலும் தீர்ப்பு என்பது 50 விழுக்காடு தமிழ், 50 விழுக்காடு சமஸ்கிருதம் என்று குடமுழுக்கு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நடத்த வேண்டும் கருவறையிலிருந்து என்று அளித்தார்கள். இப்பொழுது அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே ஆதிக்க சக்திகள், வர்ணாசிரமவாதிகள் வழக்கு போட்டிருக்கிறார்கள். அதை தள்ளுபடி செய்ய வேண்டும், தமிழில் செய்யக்கூடாது, சமஸ்கிருதத்தில் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று வழக்கு போட்டிருக்கிறார்கள். அந்த வழக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் தமிழர் ஆன்மீகத்து ஒட்டுமொத்த ஆன்மீகத்தையும் ஆரிய வர்ணாசிரம தர்மத்துக்கு அடிமைப்படுத்துவதாக அமையும் என்பதனால் அந்த உச்சநீதிமன்ற வழக்கில் தடை கேட்ட அந்த வழக்கில் தெய்வத்தமிழ் பேரவை இணைந்து தமிழ் வழிபாட்டு உரிமைக்கு தமிழில் அர்ச்சனை செய்வதற்கு, குடமுழுக்கு செய்வதற்கு உரிமை கோரி உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கில் இணைந்து செயல்படுவது, அதற்கு தக்க வழக்கறிஞரை வைத்து வாதாடுவது என்று முடிவு செய்திருக்கிறோம். ஒன்று. இரண்டாவதாக, வள்ளலார் 200 ஆண்டு நிகழ்வை ஒட்டி தமிழ்நாடு அரசு வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு மையம் 100 கோடி ரூபாய் செலவில் உருவாக்க திட்டம் அறிவித்திருக்கிறது. அதை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் அந்த 100 கோடி ரூபாய் கட்டுமானங்களை இப்பொழுதுள்ள வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபை பெருவெளியில் உருவாக்குவது, கட்டடங்களை எழுப்புவது என்று அவர்கள் முடிவு செய்து அதற்கான வேலையை தொடங்குகிறார்கள். அது தவறானது. ரெண்டு வகையில் அந்த திடல் என்பது வள்ளலாருடைய ஆன்மீகத்திற்கும் அங்கே சென்று வழிபடுபவர்களுக்கும் தேவையானது. ஒன்று, வள்ளலாருடைய மெய்யியல் என்பது ஒரு வெட்ட வெளி, ஒரு பெருவெளி இருக்க வேண்டும். இறைவனோடு சங்கமிப்பதற்கு ஒரு வெட்ட வெளி, பெருவெளி தேவை என்ற வகையில்தான் அவர் அவ்வளவு பெரிய ஒரு பெருவெளியை உருவாக்கி சத்தியஞான சபை அமைத்தார்கள். அந்த கோட்பாட்டுக்கு, வள்ளலாருடைய அந்த கோட்பாட்டுக்கு எதிரானது இது. அங்கு கொண்டு போய் வெட்ட வெளி இல்லாமல் கட்டடங்களை நிரப்புவது. இரண்டாவது, லட்சக்கணக்கான பக்தர்கள் வள்ளலார் சத்தியஞான சபைக்கு போய் வழிபடுகிறார்கள், அன்னதானத்தில் பங்கேற்கிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள் தைப்பூசம் போன நாட்களில் பல லட்சம் பேர் போகிறார்கள். அந்த மாதிரி அந்த மக்கள் நிற்க இடம் 70 ஏக்கரில் கட்டடங்கள் கொண்டு வருகிறோம் என்கிறார்கள். அந்த திடல்ல 70 ஏக்கர்ல கட்டடம் கொண்டு வருவோம் என்கிறார்கள். அதெல்லாம் கட்டிவிட்டால் மக்கள் போய் நின்று வழிபடுவதற்கு எங்கே இருக்க இடம்? அது கூடாது. நீங்கள் செய்யக்கூடிய அந்த திட்டத்தை, கட்டுமானத்தை அதே கடலூர் மாவட்டத்தில் வேற இடத்துல செய்யுங்க. கடலூர் சாலையில செய்யுங்க, விருத்தாச்சலம் சாலையில செய்யுங்க, மற்ற பக்கத்து ஊர்களில் இடம் வாங்கி நல்லா செய்யுங்க. எனவே அந்த இடத்தில் கூடாது என்கிறோம். அதை எதிர்த்து கருத்து கூறுபவர்கள், உண்ணாவிரதம் நடத்தியவர்களெல்லாம் காவல்துறையை வைத்து அப்புறப்படுத்தி அந்த முறியடிக்கக்கூடிய வேலையில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்டிருக்கிறது. கடந்த ஜனவரி 10ஆம் தேதி கடலூர் மஞ்சக்குப்பத்திலே இந்த திடலில் ஒரு பெரிய உண்ணாவிரதம், அந்த உண்ணாவிரதத்தை போய் கலைத்தார்கள் அவர்கள். அங்கு ஒரு சத்தியஞான சபை என்று ஒன்று வள்ளலார் சங்கம் வைத்திருக்கிறார்கள். அந்த சபையில் போய் உண்ணாவிரதம் இருந்தவர்களை கலைத்து அவர்களுக்கு முன்னால் போட்டிருந்த பந்தலெல்லாம் பிரித்து பதாகையெல்லாம் கிழிச்சு எறிஞ்சு காவல்துறை ஒரு அராஜகம் செய்தது. இதெல்லாம் வன்மையா கண்டிக்கத்தக்க, செய்யக்கூடாது. அந்த இடத்தை திடலாகவே விட்டு வையுங்கள் என்று தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கையை வைத்து நாங்கள் வருகிற 20/2/2024 அன்று கடலூரில் ஒரு மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். இந்த கோரிக்கை வைத்து அறப்போராட்டமாக நடைபெறும். அரசுக்கு கோரிக்கை வைத்து அந்த அறப்போராட்டத்தில் வள்ளலார் சத்திய ஞான சபையை பாதுகாக்கக்கூடிய, வள்ளலாருடைய பெருவெளியை பாதுகாக்கக்கூடிய, வள்ளலாருடைய ஆன்மீகத்தை பாதுகாக்கக்கூடிய, பக்தர்களினுடைய வாய்ப்புகளை பாதுகாக்கக்கூடிய அந்த அறப்போராட்டத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து அனைத்து மக்களும் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம்.
தொடர்ந்து வட மாநிலத்தவர்கள் பணியாளர்கள் அதிகமாக தமிழகத்தில் வர.
அது வேற ஒரு இது தம்பி, இதுல போய் வேண்டாம். ஏன்னா அதை போட்டு இதை போட விட்டாங்கன்னா நல்லா இருக்காது.
ஐயா, பழனியில வந்து இந்துக்கள் மட்டும், இந்துக்கள் அல்லாதவர்கள் வரக்கூடாது.
சரியானது. அது இப்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை அமர்வுல ஸ்ரீமதி என்ற ஒரு நீதிபதி அம்மா அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய நம்முடைய வழக்கறிஞர் கரூர் ராஜேந்திரன் அவர்கள் போட்ட ஒரு வழக்கில் அவிநாசி கோயிலிலே தமிழில் அர்ச்சனை வேண்டும் என்ற அந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்புல அந்த அம்மா சந்தடி சாக்கில் இதை போட்டிருக்காங்க. வந்து இந்து அல்லாதவர் கோயிலுக்கு வரக்கூடாது. இப்ப பழனி கோயிலுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே அந்த அம்மா தீர்ப்பு கொடுத்துருக்காங்க ஸ்ரீமதி.
இந்து கோயில்கள் எல்லாம் கொடிக்கம்பத்துக்கு முன்னாடி ஒரு தணிக்கை அலுவலகம் மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க, பதிவேடு வைங்க, அதுல வர்றவங்க எல்லாம் இந்துக்களான்னு பாருங்க, இந்துக்கள் இல்லாதவர்களை அனுமதிக்க கூடாது. அடுத்தது, இந்துக்களாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட கோயிலுக்குரிய ஆச்சார அனுஷ்டானங்கள், ஆகம வழிமுறைகள் அதெல்லாம் இவங்க கடைபிடிக்கிறாங்களா, அதை சேர்ந்தவங்க தானா இவங்க என்று பார்த்து அதுல எது சந்தேகம் வந்தா அவர்களை இந்துக்களை அனுமதிக்காதீர்கள் என்று அந்த அம்மா தீர்வு கொடுத்துருக்காங்க. இது ஒட்டு மொத்தமாக தமிழர் ஆன்மீகத்தை, தமிழர் வழிபாட்டு முறையை தடை செய்யக்கூடிய ஒரு ஆரிய வர்ணாசிரம வழிபாட்டை திணிக்கின்ற செயல் இது. மக்களை வர்ணாசிரமா பிரிச்சு, ஜாதியா பிரிச்சு, உயர்வுதாழ்வு கற்பித்து ஆன்மீகத்தை பரப்பினார்கள் அல்லவா ஆரிய வர்ணாசிரம தர்மம். அந்த விஷயத்தை கொண்டு வந்து தமிழ் கோயில்கள்ல திணிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை இந்த அம்மா வழங்கியிருக்காங்க. இதை எதிர்த்து நீங்க வந்து தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்வதோ மறு ஆய்வு மனு போடுவதோ அதுக்கு உரிய நல்ல வக்கீல்களை வைத்து செய்ய வேண்டும் என்று அரசுக்கு கோருகிறோம். இந்த தீர்ப்பு எங்களுக்கு பொருந்தாது. எங்களுக்கு வந்து எல்லாரும் போகணும், ஒரு கண்ணியமான உடையோட காலில் செருப்பு இல்லாம உள்ளே போய் வழிபடவும், மனசை வந்து திறந்து உட்கார்ந்து இளைப்பாறவும் களைப்பாறவும் குடும்பத்தோடு பேசி மகிழவும் உள்ளதுதான் நம்ம கோயில். நம்ம கோயில்கள்லாம் வரலாற்று பெட்டகங்கள், வழிபாட்டு தலங்கள் மட்டுமல்ல. தமிழ் கோயில்லாம் 2000 ஆண்டு, 1000 ஆண்டு, 500 ஆண்டு பழமையானது எல்லாம். அவ்வளவு கல்வெட்டுகள் இருக்கிறது. இது வந்து வரலாற்றினுடைய பெட்டகங்கள். இதை வந்து நீங்க வந்து ஒரு ஆரிய வர்ணாசிரம தர்மத்துக்குள்ள அடைக்க நினைப்பது தவறானது, உரிமை மீறலானது, தமிழர் ஆன்மீகத்துக்கு, சிவநெறிக்கு, திருமால் நெறிக்கு எதிரானது, நம்ம எல்லா நெறிக்கும் தமிழர் ஆன்மீக நெறிகளுக்கு எதிரானது என்று நாம் தெய்வத்தமிழ் பேரவை கூறுகிறது.
கோவில் காணிக்கையெல்லாம் வந்து கொள்ளடிக்கப்படுவதா திமுக அரசு குற்றச்சாட்டு சாட்டாங்க.
இல்ல, குறிப்பிட்ட குற்றச்சாட்டு எங்க இருக்கு அங்க சொல்லணுமே தவிர பொத்தாம்பதுல சொல்லக்கூடாது. இல்ல, கோயில் காணிக்கெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்கன்னு இப்படி பொதுவாக சொல்றது. குறிப்பிட்ட இடத்துல என்ன நடக்குது, எங்க ஊழல் நடக்குதா விசாரிங்க போக்குவரத்துன்னு சொல்லலாம்.
பாஜக அரசு வந்து இந்துக்கள் இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பான்மை கொடுக்குற மாதிரி பண்றாங்க சார். அது உங்களுடைய கவர்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
பாஜக அரசு நம்முடைய தமிழ் இந்து முறைப்படியான அரசியல் எல்லாம் அவங்கள்ட்ட பாஜக கட்சியிலேயே அல்லது பாஜக அவங்க எல்லாம் வடநாட்டு ஆரிய முறையை கொண்டவங்க. நமக்கு அவங்களுக்கு மாறுபட்ட திருமால் நெறி, சிவநெறி, நம்ம வந்து இருக்கக்கூடிய சித்தர் நெறி, வள்ளலார் நெறி, ஆசியோகம் என்று நமக்கு பல இது இருக்கு. எல்லாமே நமக்கு வடநாட்டு ஆரிய பிராமண வர்ணாசிரமத்துக்கு இது அல்லது ஆன்மீகத்துக்கு மாற்றானது இது. அதை கொண்டாந்து எங்கள்கிட்ட திணிக்காதீங்க நாங்கள் சொல்றோம். எங்களுக்கு திணிக்காதீங்க, எங்களுக்கு வந்து எல்லாருக்கும் பொதுவானது இது. இப்போ கோயிலில் போகணும்னாக்கா அதுக்கு ஒரு ஆட்சியா ஒரு டீசெண்டாக கண்ணியமாக போகணும், ஒரு செருப்பணியாக போகணுங்கிற அது சரி, அந்த மாதிரி நிபந்தனை இருக்கணும். அதுக்கு மேலே யார் வேணாலும் போகலாம், எல்லாரும் போகலாம், வழிபடலாம், வழிபடாம பார்த்து வரவும் போகலாம். என்னதான் வரலாற்று சின்னங்கள்னு சொல்றேன் நான்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.